நல்லதே செய்யுங்கள், நல்லதே நடக்கும். ஒரு பழங்காலத்து கதை ஒன்று என் ஞாபகத்தில் வருகிறது. ஒரு ராஜாவிற்கு வயதாகி போனதினால் தனது மூன்று குமாரர்களில் யாரை தனக்கு பின் அரியணையில் அமர்த்தலாம் என்ற குழப்பம் அவருக்கு. ஆழ்ந்து யோசித்து ஒரு முடிவுக்கு வந்தார். அடர்ந்த காட்டில் கொண்டு போய் அந்த மூன்று மகன்களையும் வீரர்களை விட்டுவிடச் சொன்னார். குறிப்பிட்ட நேரத்திற்குள் ஒவ்வொருவரும் ஒரு ஏழைக்கு உரிய உணவை அந்த காட்டிலே சேகரித்துக் கொள்ள வேண்டும், குறிப்பிட்ட நேரத்திற்குள் அதை செய்து முடிக்க வேண்டும் என்று சொன்னார். அப்படியே வீரர்கள் அவர்களை வனத்திலே கொண்டு போய் விட்டார்கள். மூன்று பேரும் உணவை சேகரிக்க வேண்டும், அதுதான் அவர்களுக்கான போட்டி. மூத்தவன் சுற்றுமுற்றும் பார்த்தான். அவன் ஒரு சோம்பேறி. கொம்மட்டி காய்கள் அங்கே காய்த்திருந்தன, அவைகளை பறித்து சேகரித்தான். அடுத்து இரண்டாம் அவன் ஒரு மரத்திற்கு கீழே சில பழங்கள் விழுந்திருந்ததை பார்த்தான். அது அழுகியும் இருந்தது, காயப்பட்டும் இருந்தது, கண்டி போயும் இருந்தது. அவைகளை சேகரித்துக் கொண்டான். இளையவனோ சற்று கரிசனை உள்ளவனாக மிகப்பெரிய ஒரு மரத்தின் மேல் கஷ்டப்பட்டு ஏறி நல்ல பழங்களாக, தரமுள்ள பழங்களாக பறித்து அவைகளை சேகரித்து கொண்டு வந்தான். வீரர்கள் வந்துவிட்டார்கள், நேரம் முடிந்து விட்டது. அவர்கள் அரண்மனையிலே கொண்டு போய் நிறுத்தப்பட்டார். ராஜாவினிடத்தில், அதாவது மூன்று பேருடைய தகப்பனிடத்தில், ஏழைகள் எங்கே, எந்த ஏழைக்கு நாங்கள் கொடுக்க வேண்டும் என்று கேட்டார்கள். தகப்பன் சொன்னார், நீங்கள் தான் அந்த ஏழைகள், நீங்கள் சேகரித்துக் கொண்டு வந்ததை நீங்களே சாப்பிடுங்கள் என்றார். கொம்மட்டி காய்களை பறித்து கொண்டு வந்தவன் அதை கடிக்க துவங்கினான். ஒரே கசப்பு. ஐயோ, நான் யோசிக்காமல் இதையல்லவா பறித்து வந்து விட்டேன் என்று வருந்தினான். இரண்டாம் அவன் ஏனோதானவென்று அழுகின பழங்களை பொறுக்கி வந்தான் பாருங்கள். அவனுக்கு சீ என்றாகிவிட்டது. முகத்திற்கு முன்பதாக போகும் பொழுதே நாற்றம், சாப்பிட முடியாமல் திணறினான். இளையவனோ நல்ல தரமான பழங்களை சேகரித்ததினாலே சுவைத்து சாப்பிட்டான். முடிவிலே மன்னனாக முடிசூடப்பட்டான். அரியணையில் அமர்ந்தான். அன்பானவர்கள், இது ஒரு கதைதான். எப்பொழுதும் நல்லதையே நினைப்போம், நல்லதையே செய்வோம். புனித சின்னப்பர் என்ற அருளுரையாளர் மனிதன் எதை விதைக்கிறானோ அதையே அறுப்பான் என எழுதுகிறார். இந்த இளையவன் நல்ல பழங்களை சேகரித்தான், நல்ல பழங்களை உண்டான், முடிவில் மன்னனாக மாறினான். அதுபோலவே நாம் நல்லதை சிறந்ததை மற்றவர்களுக்கு செய்வோம். பலன் இருக்கிறவரை ஏழைகள் என்றாலும் உதாசீனப்படுத்தாமல் உச்சிதமானவைகளை தந்து உதவுவோம். அது இறைவன் இயேசுவின் பார்வைக்கு உகந்ததாக இருக்கும். நல்லதை நினைக்கவும் நல்லதை செய்யவும் நமக்கு நல் மனதை ஆண்டவர் இயேசு அருள்வாராக. நாம் நலமுடன் வாழவும் நமக்கு நிச்சயம் உதவுவார். பூமியில் இருக்கிறவரை இயேசு சாமி சொல்லும் பாதையில் நடைபோடுவோம், வெற்றி பெறுவோம். God bless you.